இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பார்த்தீங்கன்னா திருப்பி போடுற மாதிரி இன்னைக்கு நான் சில கட்சிகள் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சிருக்காங்க. அது எந்தெந்த கட்சினா திமுகவும் நம்ம தேமுதிக கட்சியும் தான். இதனால இப்போ ரெண்டு பேர் கூட்டணி அமைச்சிருக்காங்களே, இதனால எந்த கட்சிக்கு பயன், எந்த கட்சிக்கு லாபம், அதுக்கப்புறம் எந்த கட்சிக்கு நஷ்டம், அதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு தோன்ற ஒப்பீனியன், இப்போ தேமுதிக பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட இப்போ கூட்டணி வச்சிருக்காங்க. இதனால எந்தெந்த கட்சிகளுக்கு பாதகமாக இருக்க போகுது, இல்லை டிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா இது ப்ளஸ்ஸா அப்படிங்கிற என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் பார்த்தீங்கன்னா சில கருத்துக்கள் நான் உங்கள்கிட்ட பகிர போகிறேன். அது எல்லாம் தான் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் முடியும் பாருங்க. உங்களோட ஒப்பீனியன் ஏதாச்சும் இருந்தாலும் அதையும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க, சரிங்களா? சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணால் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த தேமுதிக கட்சியோட நம்ம வரலாறுங்கிறது பார்த்துடலாம். இந்த தேமுதிக கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் இருக்கார்ல, அவரால் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சிங்கிறது ஆரம்பித்தாங்க. இந்த கட்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாக இருக்கட்டும், இந்த ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க தனித்து தான் போட்டிகளை பார்த்தீங்கன்னா கட்சியில் அவங்க சந்திரிச்சிருக்காங்க. மற்றது இப்போ முடியும் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாச்சும் கூட்டணியில தான் அவங்களோட கட்சியை பார்த்தீங்கன்னா இணைச்சு தனித்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்க போட்டியிடாமல் இந்த மாதிரி கட்சிகளை சார்ந்தா அவங்க கட்சியை நடத்திட்டு இருக்காங்க. கேப்டன் இருக்கிற முடியும் இந்த கட்சிங்கிறது எப்படி இருந்துச்சு நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இப்போ நம்ம ஒரு வீடியோ கூட பார்த்துருந்துருப்போம், எல்லாம் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வார்த்தையை நம்ம கேப்டனை பற்றி பேசிடுவாங்க. நம்ம கேப்டன் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவை பார்த்து பயப்படாமல் நாக்கை மடிச்சு பார்த்தீங்கன்னா அவர் அந்த சட்டமன்ற சட்டமன்றம் இருக்குல்ல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் விவாதம் நடத்திட்டு இருப்பாங்க. நான் எதுக்கு இது ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட இப்போ சொல்கிறேன்னா, நம்ம ஜெயலலிதாவாக இருக்கட்டும் இல்லை கலைஞராக இருக்கட்டும், அவங்கள பார்த்து இப்போ புதுசாக யாராச்சும் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா பயப்படாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கேப்டன் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பயப்படாமல் தனியாக, இப்போ எப்படி நம்ம சீமானு யாருக்கும் பயப்படாமல் தனியாக நின்று அவர் க எலெக்ஷன்லாம் பார்த்துட்டு இருக்காரு, அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கும்போது தனித்து யாருக்கும் பயப்படாமல் கட்சியை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வலுவான சைடுக்கு தான் அவர் கொண்டு போயிட்டு இருந்தார். அவருக்கு எப்போ உடல்நிலை சரியில்லாமல் அப்படி போனாரோ அப்போலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியோட சரிவு பார்த்தீங்கன்னா அப்போலேருந்து ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தனித்து போட்டியிட்டாலும் இவங்களுக்கு நிறைய சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுங்கிறது நல்லா கிடச்சிட்டு இருந்துச்சு. எப்போ விஜயகாந்துக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சோ அப்போல இருந்து இவங்களுக்கு ஓட்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஓட்டு பர்சன்டேஜ் ரொம்பவே கம்மியாக போயிடுச்சு. இந்த தேமுதிக கட்சியை பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஒய்ஃபுமான அதுக்கப்புறம் அவரோட பையன் தான் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை இப்போ நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எல்லாம் நிறைய பேர் இந்த தேமுதிக கட்சி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யார் கூட சேர்ந்து இந்த தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படின்னு எல்லாம் ஆர்வமாக நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். இது ஒரு சின்ன கட்சியாக இருந்தாலும் ஆனால் அவங்க யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவலாக பார்த்துட்டு தான் இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க யார் கூட கூட்டணி அமைக்க போகிறாங்க அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ரூமர்ஸுங்கிறது கிளம்பிட்டு இருந்துச்சு. இப்போது ரீசெண்டாக கூட இப்போது சிவராத்திரி நடந்துச்சு ஈஷா யோகாவில். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுக அமைச்சரை சந்திக்கிறதா இருக்கட்டும், இல்லை பிஜேபி அமைச்சர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், அப்படி சந்திக்கும் போது எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிமுக கூட்டணியில் தான் இவங்க போய் இணைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் உடச்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்காங்க. இப்போ நான் சொன்ன சொன்னல, இந்த கட்சி ஆரம்பிச்சிலிருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு டைம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம திமுக கட்சியோட கூட்டணிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க வச்சதே இல்லை. அதனால தான் இவங்க யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும் போதும் நம்ம எதிர்கட்சியிலேருந்து நிறைய பேர், நம்ம பிஜேபியாக இருக்கட்டும் இல்லை அதிமுகவாக இருக்கட்டும், அங்கேருந்து விமர்சனங்கள் நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி ஒரு படியை மேலே போய் பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம பாஜக இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களை பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனோட ஆவி பார்த்தீங்கன்னா சும்மா விடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ட்வீட் அது ஒன்று போட்டிருந்தாங்க. அவங்க எதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்கன்னா, கேப்டன் உயிரோடு இருக்கும்போது அவர் பார்த்தீங்கன்னா இந்த டிஎம்கேவை எதிர்த்துட்டு இருந்தார். இப்போ அவர் இல்லாத டைம் பார்த்தீங்கன்னா அவர் எதிர்த்த எந்த கட்சியோ அவங்க கூட தான் நீங்கள் கூட்டணி சேர்ந்துருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ட்வீட்டில் அவங்க எல்லாம் சொல்லியிருந்தாங்க டீட்டெயிலாக. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா இந்த தேமுதிக கட்சிங்கிறது நான் கடந்து வந்த பாதைகள். இப்போ நம்ம இவங்க யார் கூட கூட்டணி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும், இல்லை இப்போ டிஎம்கே கூட வச்சுருக்காங்களே, இப்போ இதனால இவங்களுக்கு என்ன பயன், டிஎம்கேக்கு என்ன பயன் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா என்னோட சொந்த கருத்து, சரிங்களா? இதில் நான் சொல்கிறதெல்லாம் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எந்த நியூஸ்லையும் வரல, எனக்கு என்ன தோணுதோ அதுதான் பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இப்போது டிஎம்கே கூட அவங்க கூட்டணி சேர்ந்துருக்காங்களே அதை பற்றியே நம்ம பார்த்துடலாம். இப்போ அவங்க டிஎம்கே கூட கூட்டணி வச்சுருக்காங்க. இது டிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா பெரும் பலமாக அமையுமான்னு கேட்டால் என்ன கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பலம் அப்படி ஒன்றும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா டிஎம்கேக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே பெரிய பலங்கிறது நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட இப்போ நிறைய கட்சிகளும் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க கட்சி தான் இப்போ அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு கருத்து கணிப்பில் நிறைய சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ இதெல்லாம் கடந்து இப்போ தேமுதிக இப்போ இவங்க கூட்டணி சேர்ந்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு நூற்றுல ஒரு இருபது பர்சன்டேஜ் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு பலம் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு திமுக பார்த்தீங்கன்னா தேமுதிகக்கு எவ்வளோ இடங்கள் தொகுதிகள் இதெல்லாம் தரப்போகிறேன் அப்படின்னு இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபைனல் டிசிஷன் எடுக்கல. அதெல்லாம் இப்போ எடுத்து எப்போ சொல்லுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கூட்டணி பற்றி தான் அவங்க அறிவிச்சிருக்காங்க தவிர இன்னும் எவ்வளோ தொகுதிகள் தர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்றும் அறிவிக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக இப்போ தேமுதிகவும் திமுக பார்த்தீங்கன்னா இணைஞ்சதே இல்லை. இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புது கூட்டணியை பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். அதில் வேணால் நம்ம ஒரு நல்லதுன்னு நம்ம சொல்லலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட். இதை நான் மறந்துட்டேன். இது என்ன பாயிண்ட்னா, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கேப்டன் உயிரோடு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கலைஞராக இருக்கட்டும் கேப்டனாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர் உயிரோடு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க அப்போவே. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிரேமலதா இருக்காங்களே, விஜயகாந்தோட ஒய்ஃப், அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸில் சொல்லியிருக்காங்க. இப்போ நிறையா கட்சிகள் இப்போ விமர்சிக்கிறாங்க, விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக கூட்டணியை எதிர்த்தவங்க, நீங்கள் போய் அவங்க கூட கூட்டணி வைக்கிறீங்களே அப்படின்னு. ஆனால் இவங்க விஜயகாந்தோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டில் நியூஸு சொல்லியிருக்காங்க. இது உண்மையாக இருக்குமா இல்லை பொய்யா இருக்குமான்னு நம்மளுக்கு தெரியல. இதை பற்றின கருத்து உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு உடல்நிலை சரியில்லாதனால இந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், இந்த கட்சி டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வைக்க முடியாமல் பிரிஞ்சு போயிருச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான நேரங்கிறது வந்துருச்சு. அதனால நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம விஜயகாந்தோட ஒய்ஃப் பிரேமலதா இருக்காங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி. அடுத்தது இவங்க யார் கூட இணைஞ்சிருந்தா நல்லா இருக்கும், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட்டாக சொன்ன மாதிரி தான், இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் இது சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்துச்சா அதை நீங்கள் கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? என்னோட கருத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இவங்க யாரோட கூட்டணி வச்சுருந்தா நல்லா இருக்கும்னு என்ன கேட்டிங்கன்னா, இவங்க பார்த்தீங்கன்னா டிவிகே இருக்குல்ல, இப்போ புதுசாக வந்த கட்சி, அவங்களோட கூட்டணி வச்சுருந்தா ஒரு அந்த டிவிகே கட்சிக்கும் பலம் வந்திருக்கும், இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய தொகுதிகளும் இவங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் எனக்கு அப்படி ஒரு தாட்டு தோணுச்சுன்னா, ஏன்னா இப்போ நம்ம விஜயகாந்த் தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை அறிமுகப்படுத்தி வச்சிருக்கேன்னு சொல்லலாம். எந்த மேடைக்கு போனாலும் நம்மளுக்கு தெரிஞ்சது தான் விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தொடர்பு இருக்குது அப்படின்னு. அவங்க ஒய்ஃப் இப்போது ப்ரெஸ் மீட்டு கொடுக்கும்போது கூட அவங்க பார்த்தீங்கன்னா விஜயை தம்பி தம்பி அப்படி தான் கூப்பிடுறாங்க. இதுலேருந்தே நம்மளுக்கு தெரியுது விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் எவ்வளோ ஒரு பிணைப்பு இருக்குது அப்படிங்கிறத. இவங்க பார்த்தீங்கன்னா தேமுதிக கட்சி விஜயோட இணைஞ்சிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, ஆனால் அவங்க ரெண்டு பேர் கூட்டணி அமைச்சிருந்தா நல்லா இருக்கும், சூப்பராக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா யார் கூட சேரவே கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கிறது யார்? நம்ம அதிமுக தான். ஏன் அவங்க கூட சேரவே கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, ஏன்னா அவங்க நிறைய எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை பிஜேபி கூட்டணியாக இருக்கட்டும், இவங்க கூட்டணியில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இவங்க எலெக்ஷனை சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த எலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா இவங்க ஜெயிக்கிறாங்களான்னு கேட்டால் அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இப்போ நிறையா அவங்க அந்த கூட்டணி இருந்துருது தோக்கறதுக்கு, இப்போ ஜெய் இப்போ புதுசாக வேற கட்சிக்கு போகலாம் அப்படின்னு ஒரு புது ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க. இது என்ன கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இவங்க அந்த கட்சியில இருந்துட்டு அவங்க மெஜாரிட்டியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க பலத்தை இழக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க கட்சியில் அந்த கூட்டணி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இழந்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ திமுக கூட வந்ததுனால இவங்களுக்கு அந்த பழைய செல்வாக்குங்கிறது கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன கேட்டிங்கன்னா, நான் இது சொன்னது கம்மி தான். ஆனால் இவங்க திமுக அதிமுக சாரி அதிமுக கூட இணையவே கூடாதுன்னு நிறைய பாயிண்ட் நான் சொல்லலாம். உங்களுக்கு இப்போ நான் சொன்னதை தவிர உங்களுக்கு ஏதாச்சும் பாயிண்ட் அப்படி இருக்கும்ல, அது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதே கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போவாங்க, சரிங்களா? இதை தான் பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். இந்த தேமுதிக கட்சி யாரோட இணையணும்னு ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அவங்களும் இழுத்துட்டே இருந்தாங்க. இன்றைக்கி அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுங்கிறது கிடச்சிருச்சு. நான் இப் இவ்வளோ நாளாக இந்த நியூஸாக இருக்கட்டும், இல்லை நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், இதில் என்னென்ன வாட்சி எனக்கு தெரிஞ்சோ அதை பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாச்சும் மாற்று கருத்து அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு எப்போ ரெகுலராக நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இப்போது ட்ரெண்டிங்காக என்னென்ன டாபிக்ஸ் போயிட்டுருக்கோ அந்த டாபிக்ஸோட நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி தான் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்தாலும் அதை கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you.